நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாக மொத்தம் 38 மாவட்டம் இருக்குது. இந்த 38 மாவட்ட அடிப்படையிலிருந்து வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நம்ம பார்க்க போறோம். இந்த மாவட்டம் எதை வச்சு நம்ம எடுத்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடக்கூடிய அதிகப்படியா வரக்கூடிய மாவட்டம் அதை கமெண்ட் பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில இருந்து டிரைவர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. 8/11/2025 வரை பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. இன்டர்வியூ அடிப்படை அண்ட் உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில வந்து எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதோட முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து தான் இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 30/10/2025 ரிலீஸ் பண்ணி 8/11/2025 வரை பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 50 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டவுன்லோடை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் இப்படி ஓப்பன் ஆயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 30/10/2025 முதல் 8/11/2025 வரை விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு லெவல் 8 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. 19,500 ரூபாய் ஸ்டார்டிங் சம்பளம் இருக்கும். அப் டு 71,900 சம்பளம் இருக்கும். ஸோ குறைஞ்சபட்ச வயது வந்து 18 முதல் அதிகபட்ச வயது வந்து 42 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன சுழற்சியின் அடிப்படையில் தான் வந்து எடுக்க போறாங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மோட்டார் வாகன சட்டப்படி அலுவலர் வழங்கப்பட்ட ஓட்டுநர் உரிமம் வந்து வச்சிருந்துருக்கணும். 5 இயர்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து பாத்தீங்கன்னா pudukkottai.nic.in இந்த முகவரியில இருந்து நீங்க அபிஷியல் நோட்டிபிகேஷன் வெப்சைட் எல்லாமே நீங்க பதிவிறக்கம் வந்து செஞ்சுக்கலாம். விண்ணப்ப கட்டணம் 50 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் ஆவுடையார் கோவில் இந்த பெயருக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய்க்கான வங்கி வரவினை டிடி விண்ணப்பத்துடன் எடுத்து இணைத்து அனுப்ப வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் 614 618 இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னா கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், முன் அனுபவ சான்றிதழ், அனைத்து சான்றிதழும் உங்களுடைய ஜெராக்ஸ்ல வந்து கண்டிப்பா சிக்னேச்சர் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிச்சு, முன் அனுபவம் மற்றும் கல்வி தகுதி இது பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ண போறதை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் விலை ஒட்டிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. 10 into 4 inches postal cover வந்து பாத்தீங்கன்னா வந்து அதே வந்து உள்ள வந்து இணைச்சு அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து இது வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இங்க வந்து அட்வர்டைஸ் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி என்ன பதவி விண்ணப்பிக்க போறீங்க மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய கம்யூனிட்டி வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க மேலா ஃபீமேலா வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்கன்னா டிரைவர், ஸோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்பத்தின் பெயர், ஸோ உங்களுடைய கேபிட்டல் லெட்டர்ல வந்து கொடுக்கணும். உங்களுடைய இனிஷியல் அண்ட் ஃபுல் நேம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை, பாதுகாவலர், துணையின் பெயர், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, மதம், உட்பிரிவு, முன்னாள் ராணுவத்தினர், ஆதரவற்ற விதவையா இல்லையா, ration card number, date of birth, உங்க சொந்த ஊர் மாவட்டம், உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழில் பயின்றிருக்கக்கூடிய தமிழ் பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட்டு, அது மாதிரி தொடர்புடைய உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், ஸோ அதோடைய plot number, street, city, town, village, அதே மாதிரி போஸ்டல் கோடு, அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம், ஸோ அதை வந்து டிரைவிங் லைசன்ஸ், அதுக்கப்புறம் முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, அனுபவ சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டு, ஓட்டுநர் உரிமத்தின் நகல், விண்ணப்பதாரர் உங்களுடைய புகைப்படம், அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த உறுதிமொழி கீழே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு டேட்டு, சிக்னேச்சர் கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டா இந்த ரெண்டு பிடிஎஃபையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா, உங்க டிஸ்ட்ரிக்ட் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க வந்து போடலாம். கண்டிப்பா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நாங்க உங்களுக்காக வந்து அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.